Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான nellikkai juice எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸில் நான் போட்டிருக்கிற எல்லா சாமான்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மருத்துவ பயன்கள் உண்டு. அந்த மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளோ இல்லை மூணு நாளோ குடிக்கிறது ரொம்பவுமே ஒரு நல்லதும் கூட. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா வெண்பூசணி வச்சு செய்யக்கூடிய ஜூஸ், அதே மாதிரி நிறைய வகையான ஜூஸ் வகைகள்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க இந்த nellikkai juice எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த nellikkai juice பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய், நாலு நெல்லிக்காய் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு செய்ய போகிறேன். இதில் இருக்கிற கொட்டைகளை எடுத்துட்டு அந்த சதைப்பகுதியை மட்டும் நறுக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத காட்டுறேன். இப்போ நறுக்கினதுக்கு அப்புறம் நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஜூஸுக்கு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் இப்போ நறுக்கி வச்சுருந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நாலாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக வந்து கருவேப்பிலை இலைகள் ஒரு பத்து பன்னெண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பிறகு நமக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல மிக்சி ஜாரில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் கொர கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் சேர்க்குறப்ப உங்களுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். அதனால தான் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சப்போஸ் மிக்சி ஜார் சின்னதாக இருந்தால் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிட்டு அப்புறமா திரும்ப கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஹை ஸ்பீடில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச ஜூஸை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா சன்னமாக இருக்கிற வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக தான் அரைச்சிருக்கிறேன். அதாவது ஒரு ஒன்றரை கப்பு போல் தண்ணி ஊற்றி தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதை வடிகட்டினதுக்கப்புறமா அந்த சக்கையிலையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்திங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாமே சுத்தமாக இறங்கிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டரைலேருந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி, ஜூஸு தண்ணி எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு இருக்குது. குடிச்சு பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் எலுமிச்சம்பழ சாறு பாதி எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கிறேன். நல்லா பெரிய சைஸில் இருக்கிற எலுமிச்சம்பழங்க. சாரோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த நெல்லிக்காய் ஜூஸை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.